ஹாய் விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னையோட savukusankar அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நிறையா பேர் வந்து அவர் ம கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அவர் கையெல்லாம் உடச்சிட்டாங்கன்ற மாதிரிலாம் ரூமர் பரவிட்டு இருந்துச்சு. அப்படிலாம் எதுவும் கிடையாது, அவர் நல்லபடியாக இருக்கார். அவர் வந்து இன்றைக்கி கோர்ட்டில் அவரை ஆஜர்படுத்திட்டு திரும்ப சிறைக்கே அழைத்து செல்லும் காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோர்ட்டில் வந்து இரண்டு நாட்கள் அவருக்கு கஸ்டடி எடுத்து அவரை விசாரிக்கிறதுக்கான ஒரு சூழல் போயிட்டுருக்கு. அவரோட வழக்கறிஞர் பேட்டி கொடுத்துருக்காரு. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரோட எதிர்மனுதாரனும் வந்திருக்காரு. அவரா அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவரும் வந்திருக்காரு. அவரை வந்து ரெண்டு நாள் கஸ்டடியில் நீங்கள் விசாரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இரண்டாவது வழக்கும் அவர் மீது இன்றைக்கி போடப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம பெரிய அப்டேட்டாக பார்க்குறோம். ஆல்ரெடி savukusankar மேலே ஏகப்பட்ட வழக்குகள் வந்து போயிட்டு இருந்தாலும் கூட இன்றைக்கி அவர் கைது பண்ண சூழ்நிலையில் அவர் மேலே இரண்டாவது வழக்கையும் போட்டிருக்காங்க. அடுத்தடுத்த வழக்குகள் பாயும். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட இருபது எஃப்ஐஆருக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்கிறனால போட்டுட்ருக்காங்க. இதோட அப்டேட் நம்ம உங்களுக்கு எப்போவுமே கொடுத்துட்டே இருப்போம். திரு savukusankar அவர்கள் வந்து இன்றைக்கி டிஎம்கேவை எதிர்த்து பேசியிருக்காரு, நிறைய ஆதாரங்களை வெளியிட்டிருக்காரு அப்படின்றதெல்லாம் ஒரு காரணம் இருந்தாலும் இது வந்து ஒரு திரைப்படத்தின் மூலமாக வந்த சர்ச்சையாக தான் நம்ம பார்க்குறோம். அந்த திரைப்படத்தை பற்றி இவர் பேசினதாகவும் இவர் வந்து யாரையோ அடித்து காசு பிடிங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காரு. அவர் வீட்டிலேருந்து போலீஸ்காரங்க எடுத்துகிட்டு போன காசு வந்து அவங்க அம்மாவோட ஒரு எமர்ஜென்சிக்காக, அதாவது மருத்துவ செலவுக்காக வச்சிருந்த காசை தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்றதுக்காக அவர் வாதாடி இருக்காரு. அடுத்தடுத்த அப்டேட் நம்ம சேனலில் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நன்றி.